பிரம்ம புராணம் பகுதி எட்டு. பிரம்ம புராணத்தின் பகுதி எட்டினை அறிவதற்கு முன்பாக மகாபலியின் கதை என்ன, மார்க்கண்டேயர் என்பவர் யார், பூரி ஜெகநாதர் ஆலயம் எவ்வாறு தோன்றியது, சூரியனது கோயில் எங்குள்ளது, மன்னன் யயாதியின் பரம்பரை யாது, சந்திர வம்சாவளியில் வந்தவர்கள் யார் யார், தசரத மன்னனின் முன்னோர்கள் யார் யார், திருசங்குவின் கதை என்ன, வைவஸ்வத மனு பரம்பரையில் வந்தவர்கள் யார் யார், மன்வந்திரங்கள் என்றால் என்ன, பூமிக்கு பிருத்வி என்று பெயர் வர காரணம் என்ன, பிரம்மா பூமியை எவ்வாறு பங்கிட்டார், உரோமஹர்சனர் என்பவர் யார், நைமிசாரண்யம் வனம் யாது என்பன போன்ற பல விளக்கங்களை அறிந்திட பிரம்ம புராணத்தின் முந்தைய ஏழு பகுதிகளையும் பார்த்துவிட்டு வரவும். பிரம்ம புராணத்தின் பகுதி ஏழினது முடிவில் முனிவர்களுக்கு உரோமஹர்சனர் கபோத தீர்த்தம் பற்றி கூறினார். அதனைத் தொடர்ந்து கருட தீர்த்தம் பற்றி கூற துவங்கினார். நாகலோகவாசியான அனந்தனுக்கு மணிநாகன் என்றொரு புத்திரன் பிறந்தார். கருடனை கண்டால் பாம்புகளுக்கு நடுக்கம் என்பது அனைவரும் அறிந்த விஷயமாகும். இதை அறிந்த மணிநாகன் சிவபெருமானை குறித்து தவம் செய்தார். தவத்தை மெச்சிய சிவபெருமான் கருடனால் ஒன்றும் செய்ய முடியாத ஆற்றலை மணிநாகத்திற்கு தந்தார். வரபலத்தின் தைரியத்தால் கருடனை கண்டு அஞ்சாமல் மணிநாகம் சுற்றித் திரிந்தார். மணிநாகத்தினை ஒன்றும் செய்ய முடியாது என்பதை அறிந்த கருடன் மணிநாகத்தினை தூக்கிக் கொண்டு சென்று தன் வீட்டில் சிறை வைத்தார். பல நாட்கள் மணிநாகனை காணாமையால் நந்தி தேவன் சிவனிடம் சென்று முறையிட்டார். சிவபெருமானோ, நீ மகாவிஷ்ணுவிடம் சென்று மணிநாகனை விடுதலை செய்து கொண்டு வா என்று ஆணையிட்டார். நந்தி தேவனும் மகாவிஷ்ணுவிடம் சென்று தன் வேண்டுகோளை சொன்னார். உடனே விஷ்ணுவும் கருடனை அழைத்து மணிநாகனை விடுதலை செய்துவிடு என்று கூறினார். அதனை செய்ய விரும்பாத கருடன், ஐயனே, சிவன் முதலானவர்களுக்கெல்லாம் தமக்கு உதவி செய்பவர்களுக்கும் வாகனங்களுக்கும் எவ்வளவோ நன்மைகள் செய்கிறார்கள், பாராட்டுகிறார்கள். உங்களுடைய வாகனம் நான் தான். நீங்கள் அசுரர்களுடன் போரிட வேண்டுமானால் என்மேல் ஏறிக்கொண்டுதான் போர் செய்கிறீர்கள். நான் இல்லையென்றால் உங்களால் போர் செய்ய இயலாது என்று கூறினார். உடனே விஷ்ணு, நீ சொல்வதும் உண்மைதான். என்னுடைய பாரத்தை சுமக்கின்ற நீ பெரியவன்தான். இதோ பார், என்னுடைய சுண்டு விரலை உன் தலையில் வைக்கின்றேன். அதை எவ்வளவு எளிதாக சுமக்கிறாய் என்று பார்க்கலாம் என்று கூறிய விஷ்ணு தன் சுண்டு விரலை கருடன் தலையில் வைத்தவுடன் கருடன் தலையுடன் அவருடைய உடலும் நசுங்கி விட்டது.
கருடன் உடனே தன்னை மன்னிக்குமாறு வேண்டினார். விஷ்ணு விரலை எடுத்தவுடன் கருடன் தலைபாரம் குறைந்ததே தவிர நசுங்கிய தலையும் உடலும் பழைய நிலைக்கு வரவே இல்லை. அதனால் வருந்திய கருடனிடம், நீ சிவபெருமானிடம் சென்று முறையிடு, உன் குறையை தீர்ப்பார் என்று கூறினார் மகாவிஷ்ணு. உடனே கருடன் சிவனிடம் சென்ற பொழுது அவர் கருடனை கௌதமி கங்கையில் பதினைந்து நாள் மூழ்கி எழுமாறு கூறினார். கருடனும் அவ்வாறு பதினைந்து நாட்கள் கௌதமி கங்கையில் மூழ்கி தனது பழைய உடலை திரும்ப பெற்றுக்கொண்டார். இதனால் அந்த பகுதிக்கு கருட தீர்த்தம் என்ற பெயர் வந்தது. அதனைத் தொடர்ந்து உரோமஹர்சனர் விஸ்வாமித்திர தீர்த்தம் பற்றி கூற துவங்கினார். ஒரு காலத்தில் நாடு முழுவதும் பயங்கரமான பஞ்சம் ஏற்பட்டது. விஸ்வாமித்திர முனிவர், அவர் குடும்பத்தார், சீடர்கள் அனைவரும் எத்தகைய உணவும் கிடைக்காமையால் வாடி வதங்கினர். விஸ்வாமித்திரர் தன் சீடர்களை பார்த்து, எங்காவது தேடி சென்று ஏதாவது கிடைத்ததை கொண்டு வருக என்று கூறினார். தேடி சென்றவர்கள் வேறு ஒன்றும் கிடைக்காமையால் இறந்து கிடந்த நாய் ஒன்றின் உடலை கொண்டு வந்தார்கள். விஸ்வாமித்திரர் அவர்களை நோக்கி, இதன் உடம்பை நன்கு கழுவி சுத்தம் செய்து தெய்வர்களுக்கும் பிதரர்களுக்கும் முதலில் படையுங்கள், பிறகு இதனை நாம் உண்ணலாம் என்று கூறினார் விஸ்வாமித்திரர். நாயின் உடம்பை படைப்பது என்பது கேள்விப்படாத விஷயம். இதை அறிந்த இந்திரன் வல்லூறு வடிவாக வந்து நாய் உடல் இருந்த கிண்ணத்தை தூக்கி சென்று விட்டார். இதனை அறிந்த விஸ்வாமித்திரர் இந்திரனை சபிக்க முற்பட்டார். முனிவரது சாபத்திற்கு அஞ்சிய இந்திரன் அந்த கிண்ணம் நிறைய அமிர்தத்தை கொண்டு வந்து, முனிவரே, இதை சாப்பிடுங்கள் என்று கூறினார். அதை மறுத்த விஸ்வாமித்திரர், இந்திரா, உலகம் முழுவதும் பட்டினியால் சாகும் பொழுது நான் மட்டும் அமிர்தத்தை உண்ண விரும்பவில்லை. மேலும் உன் அமிர்தம் எனக்கு வேண்டாம், நாய் உடம்பு உள்ள கிண்ணத்தையே கொண்டு வா என்றார். முனிவரின் முடிவை மாற்ற முடியாது என்பதை அறிந்த இந்திரன் மேகங்களை எல்லாம் ஏவி மழை பொழியும்படி செய்தார். அதன் பிறகே விஸ்வாமித்திரர் அமிர்தத்தை வாங்கிக் கொண்டார். இது நடந்த இடமே விஸ்வாமித்திரர் தீர்த்தம் என்று சிறப்பாக அழைக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து உரோமஹர்சனர் முனிவர்களுக்கு கௌதமி கங்கையின் சிறப்பை பற்றி கூற துவங்கினார். கங்கை கரையில் ஸ்வேதா என்ற வேதியன் வாழ்ந்து வந்தார். அவர் மிகப்பெரிய சிவபக்தர். அவர் காலம் முடிந்தவுடன் யமதூதர்கள் அவரை கொண்டு போக வந்தார்கள். ஆனால் அவரது ஆசிரமத்திற்குள் நுழைய முடியாதபடி சிவபெருமானுடைய படைகள் காவல் காத்து நின்றனர். சென்ற யமதூதர்கள் மீண்டு வராமையால் மிருத்யு என்ற தன் தோழனை அனுப்பினார் யமன். மிருத்யு பாசக்கயிற்றை ஸ்வேதாவின் கழுத்தில் மாட்ட முயன்ற பொழுது சிவகணங்களால் கொல்லப்பட்டார். இதை கேள்விப்பட்ட யமன் தானே படைகளுடன் வந்து போர் தொடங்கினார். சிவபெருமானுடன் இருந்த நந்தி, விக்னேஸ்வரன், கார்த்திகேயன் ஆகிய அனைவரும் யமனுடன் போர் தொடுத்தார்கள். இப்போரில் கார்த்திகேயன் யமனையும் கொன்றுவிட்டார். யமன் இல்லாமையால் சாவு வாழ்வு நடைபெறாது என்பதை அறிந்த தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட்டனர். ஒரு நியதியின் பேரில் சண்டையை நிறுத்த ஒப்புக்கொண்டார் சிவபெருமான். அந்த நியதி என்னவென்றால், சிவபக்தர்கள் இறந்தால் யமதூதர்கள் அங்கே வரக்கூடாது. அவர்கள் நேரே சிவலோகம் சென்று விடுவார்கள். இதனை எல்லோரும் ஏற்றுக்கொள்ள நந்திதேவர் கங்கை தண்ணீரை கொண்டு வந்து யமன் மிருத்யு மேல் தெளிக்க அவர்கள் உயிர் பெற்றனர். இதுவே கௌதமி கங்கையின் சிறப்பாகும் என்று கூறினார் உரோமஹர்சனர். அதனைத் தொடர்ந்து உரோமஹர்சனர் குபேரர் பற்றி முனிவர்களுக்கு சொல்லத் துவங்கினார். குபேரர் பற்றி விரிவாக அறிந்திட பிரம்ம புராணத்தின் அடுத்த பகுதிக்காக காத்திருக்கவும். அனைவருக்கும் நன்றி.